அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 1/2/2026, ஜனவரி மாதம் 31ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் தை 18ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அரண், குறள் 741. ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள், அஞ்சித்தன் போற்றுபவர்க்கும் பொருள். தெளிவுரை: வேற்று நாட்டின் மேல் போர் மேற்கொண்டு செல்பவர்க்கும் மதில் வேண்டும், பகைவர்க்கு அஞ்சி தன்னை பாதுகாத்து கொள்வதற்கும் மதில் வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்ரமாக, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். பயணங்கள் சென்று வருவீர்கள். செல்லும் இடங்களில் எல்லாம் பெரியவர்களின் நட்புகள் கிடைக்கும். இன்று இடமாற்றங்கள் ஏற்படும். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். சொந்த வீடு கட்டுவது உங்கள் கனவுதான். அது குறித்த பட்ஜெட் திட்டமிடல், சரியான நிலத்தை தேர்ந்தெடுப்பது, சட்டப்பூர்வ அனுமதி வாங்குவது, லோன் பற்றிய கவலை, இப்படியாக வீடு கட்டுவது குறித்த குழப்பங்களும் கவலைகளும் இன்று இருக்கத்தான் செய்யும். சில நாட்கள் போகட்டும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் என்று. என்றைக்கோ பார்ட்னர்ஷிப் தொழில் அல்லது யாருக்காவது தொழிலில் உதவியதால் மிகப்பெரிய நம்பிக்கை துரோகத்தை இன்று சந்திக்க நேரும். இன்று அடுத்தவர்கள் விஷயத்தில் மூக்கை நுழைக்காமலும் அதிகம் பேசாமல் இருப்பதுவும் நல்லது. உங்கள் மொபைல் நம்பர் யாராவது பிளாக் லிஸ்டில் வைக்கப் போகிறார்கள் என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து, தூக்கமின்மையால் வரும் நோய்கள், நுரையீரல் குறைபாடு, சோம்பல் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், உணவகம், பால் கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பழனிசாமி, முத்துராஜ், பரணிதரன், உதயச்சந்திரன், கிருஷ்ணமூர்த்தி, அழகப்பா, அறிவழகன், அன்பரசன், உமாசங்கர் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, வெள்ளரிக்காய், முள்ளங்கி, நெல்லிக்காய் இப்படியாக எடுத்துக்கொள்வீர்கள். இன்று கரும்பு மற்றும் கிழங்கு வகைகள் சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று பழுப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.